எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். இது எங்கே இருக்குன்னா நத்தத் பக்கத்தில் அரவங்காடுன்னு சொல்லி அந்த ஊரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த தோப்பு போரு ஃப்ரீ சர்வீஸு, இந்த ரூம்லாம் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக கல்லுண்டி ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. நாலு ஏக்கர் பத்து சென்ட்டு. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். ஃபுல்லாக தென்னங்கன்று தான் இருக்குது. தென்னை மரமும் கன்றும் வந்துருச்சு. தார் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்ரு வந்து மண் பாதை தான், பக்காவான பொதுப்பாதை. இந்த சைடு பூரா இதுதான் ஃபஸ்ட்டு தோப்பு. இதுலேருந்து இங்கிட்டு பூரா தோப்பு தான் இருக்குது. அந்த இதுதான் வழி. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சென்டு வந்து இருபத் இருபத்தி எட்டு ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாம். டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். ஒரு சென்ட் இருபத்தெட்டு ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாம். இதை.